தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் வைகாசி 6, 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி பகல் 2 மணி 51 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை 4 மணி 7 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் மறுநாள் விடியற்காலை 4 மணி 7 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் வஜ்ரம் 16 நாளிகை 25 வினாளிகை. கர்ணம் பத்திரை 22 நாளிகை 25 வினாளிகை. பவம் 54 நாளிகை 37 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 20 வினாளிகை. தியாஜியம் 12 நாளிகை 32 வினாளிகை. சீரார்த்த திதி அதிதி. யோகினி கிழக்கு வடக்கு நேத்திரம் 2 ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 4 நாளிகை 22 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 53 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 25 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், பணப்புழக்கம் கூடும் நாள். அரசாங்க ஆதரவு அனுகூலம் உடைய நாள். பெரிய மனிதர்கள் ஆதரவு உடைய நாள். ரிஷபம், அரசியல் அனுகூலம் உண்டு. அரசாங்க அனுகூலமும் உண்டு. தொழில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மீதுனம், அரசியல் அனுகூலம், பெரிய மனிதர்கள் தொடர்பு, தர்ம காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பு. கடகம், காரிய வெற்றி கூடும். பண லாபம் உண்டு. அதிர்ஷ்டமும் புகழும் உண்டு. சிம்மம், காரிய ஜெயம் கூடும். திட மனம் உண்டு. தேக ஆரோக்கியமும் கூடும். கன்னி, லாபம் கூடும். மன யோகம் ஏற்படும். பணப்புழக்கம் உண்டு. நன்மைகள் அனுகூலங்கள் நடைபெறும் நாள். துலாம், உற்சாகம் கூடும். சுறுசுறுப்பு கூடும். தன யோகம் கூடும். புகழ் ஏற்படும். விருச்சிகம், காரிய சித்தி உண்டு. பணவரவு உண்டு. நல்லோர்கள் தொடர்பும் உண்டு. அனுகூலம் உடைய நல்லதொரு நாள். தனுசு, காரிய வெற்றி உண்டு. தகப்பனார் ஆதரவும் உண்டு. உடல் சோர்வு ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. மகரம், தனயோகம் கூடும். உற்சாகம் கூடும். லட்சுமி கடாட்சமாக இன்றைய தினம் இருக்கும். முகவசீகரமும் உண்டு. கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம். காரிய வெற்றி ஏற்படும். அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து நற்செய்திகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் அதிகம் உண்டு. புத்திரர்களாலும் அனுகூலம் அதிகம் உண்டு. இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்கள் அனைத்தும் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.